Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். நாம் இப்பொழுது கும்பராசிக்காரர்களுக்கான இந்த மாதத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். கும்பத்தை பொறுத்தவரையில் வருடாந்திர கிரகமான குரு மற்றும் சனி பெயர்ச்சியானவர்கள் பெயர்ச்சி அடைந்து குருவானவர் கும்பத்திற்கு மூன்றாம் வீட்டிலும் சனியானவர் கும்பத்திலே, அதாவது ஆட்சி பெற்ற நிலையிலும் இருக்கிறார்கள். இவர்களின் மூலியமாக நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வருட கிரக பலன்களிலே நாம் அதை கண்டுவிட்டோம். இப்பொழுது நாம் மாற்றத்தை தரக்கூடிய மாதாந்திர கிரகமான சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், ராகு கேது அமைப்பு இவைகளை வைத்துக்கொண்டு எந்த மாதிரியான பலன்கள் மாறுபடுகின்றன, பலன்கள் எவ்வாறு நமக்கு சாதக பாதகமாக உள்ளன என்று காணவிருக்கிறோம். கும்பத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் வீட்டில் சூரியன், புதன் மற்றும் ராகு சேர்ந்திருக்கிறார்கள். சூரியனானவர் 7க்கு அதிபதியாகவும் 5 மற்றும் 8க்கு அதிபதியான புதன் இவைகள் அனைவரும் இரண்டாம் வீட்டில் ஒன்றாக ராகுவோடு இருப்பது இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை, திடீர் ஒரு ஜாக்பாட்டை போன்றவற்றையும் அடையக்கூடும். அதே சமயத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுக்கு நீங்கள் செல்ல வேண்டிய குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய ஒரு காலகட்டமும் அமையும். குடும்பத்தோட ஆன்மீக பயணமாகவும் அது அமையக்கூடும். நீங்கள் புது வாகனம், புது இடம், புது விவசாய பூமி போன்றவற்றை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இங்கே அதிகம் உள்ளது. சுக்கிரனானவர் சனியோடு சேர்ந்து ஒன்றில் சஞ்சாரம், அதாவது 4க்கும் 9க்கும் அதிபதியானவர். எனவே நீங்கள் ஒரு கட்டிடமாகவோ அல்லது ஒரு பிரம்மாண்ட விவசாய பூமியாகவோ அல்லது நகைகள் போன்றவை வாங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையக்கூடும். என்னை பொறுத்த மட்டிலும் கோச்சார ரீதியாக எந்த ஒரு பெரிய பரிகாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை கும்பத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடையாது. நாம் இதுவரை கண்டது கோச்சார ரீதியாக கும்பத்திற்கான பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்திற்கான பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமெனில் உங்களுடைய ஜாதகத்தை அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நீங்கள் பரிகாரம் மற்றும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு கேள்விக்கு கீழ்கண்டு உள்ள மெயில் ஐடிக்கு நீங்கள் அனுப்பி வைத்தீர்களானால் ஒரு கேள்விக்கான விடையை மட்டும் இலவசமாக வாய்ஸ் மெசேஜ் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். கேள்வியோடு தெளிவாக உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்தை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.